எப்படிக்காவா?
உனக்கு
எப்படிக்கா போகணும்? தடை எப்படிக்கா?
இப்படி நட போலாம், எங்க இருக்கிறாருன்னு பாக்கலாம்.
எந்த கூதியில் போறது? சோ, எந்த வீதியில் போறதுன்னா
உன்ன ஆனைக்கட்டுற வீதி வழியா போ.
அதானே, அதான் ஆணு வீதியில் போயின்னு சொல்லு.
ஆ, ஆனைக்கட்டுற வீதியில போ.
அதுலயும் ஒண்ணு போச்சு.
கண்ண கண்ணு தெரியுதாடா?
கூப்பிடுங்க
இல்ல, கண்ணு தெரியுதாடா?
கூப்பிடுங்க.
ஓ நாதா, சாமி,
கீழே தூக்கி காமி
என் மன்னவா, ஏங்க நாதா,
ரெண்டு பேரும் வந்துக்கிறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துக்கிறோம். எங்க இருக்கிறீங்க?
எல்லாரும் சேர்ந்து தேடுறோம். எங்க மகாராஜா?
எங்க நாதா இருக்கிறீங்க?
எப்படியா போன சாமி?
ஏங்க சாமி,
மகாராஜா
நாதா, நாதா,
ஏமா ஏமா அந்த கல்லு மேல ஏறி பாக்குற இரு. ஏமா வீட்டுக்காரன் கல்லு மேல, வீட்டுக்காரன் கல்லு மேல இல்லை, கொல்லு மேல இல்லை.
ஏங்க
இங்க வளைஞ்சு பாரு, பாரு.
ஐயோ ஐயோ, ஏன் மனுஷா, ஏங்க
யார் சாமி கேள்வி கூதில் வாய் வச்சுன்னு படுத்து
ஏழு இங்க வந்து என்னத்துக்கு படுது? யாரு பேய் அடிச்ச பொண்ணு அடிச்ச சாமி, எதுக்கு இங்க வந்து படுத்தோம்?
அதானே? ஆமா, இப்ப என்ன வேலைக்கு வந்த நீங்க?
யாரா கூத்தியாரு வச்சிருக்காரு, யாரோ தேவடியா பாயினாட்டோ
நான் யாரையும் நான் வச்சுருக்கிறேன்னா, நான் எங்க பாட்டியை தவிர யாரையும் வச்சுக்கிறது இல்லை.
அவன் தான் அலையிறான். எங்க போனீங்க? வாங்க
தேவி,
ஏங்க
எவன் எவன் அப்படியா போய்.
ஐயா உன்னிதே முறத்தடித்து கிடக்கவே தடித்தாயே. சாமி தமிழ்நெய்ய விருதணிந்து வேந்தரே நீங்களும் தான் பண்ணியே போற பகிர்ந்திடோ என்றழைத்து கேளுங்கள் நாதா, இந்த இரவு நேரத்திலே என்னை பிரிந்த தனிமையாக சாப்பாடு வேணும்னு கேட்டீங்க.
எப்படி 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 சாதம் சாப்பிட்டு தாம்பலம் தாம்பலம் தரித்து விட்டு
சாப்பாடு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு தாம்பலம் தரித்து தனிமையாக மின்னிய விருந்தணிந்து
படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற போது
என்னை விட்டுட்டு போனீங்களே, என்ன காரணத்துக்கு போனீங்க, எதுக்காக போனீங்க?
ஏய் கௌரவர்கள் ஐந்து பேர்கள், பாண்டவர்கள் பாண்டவர்கள் ஐந்து பேர்கள், கௌரவர்கள் நூறு பேர்கள்.
ஆமா
நேற்றாக உங்க சித்தப்பா வாங்கிய நாடு கேட்க வந்து நாடு கொடேன் என்று சொல்லிவிட்டு சண்டைக்கு கை போட்டு கொடுத்து விட்டேன்.
ஆமா, மறுத்து விட்டீர். ஆமா,
கை போட்டு கொடுத்து நான் எதுக்காக இரவு நேரத்துல போனேன் தெரியுமா?
எதுக்கு போனீங்க, காரணம் என்ன?
எட்டு கேட்கிற போது சகாதேவனிடத்திலே சென்று சாஸ்திரத்தை கட்ட வேண்டுமே என்று உபலாயோ போக வேண்டி உபலாயோ போக வேண்டி தேவியாரே நான் சென்றேன்.
ஆமா, என்னங்க
சகாதேவனிடத்திலே சென்று நல்ல நாள முகூர்த்தம் பார்த்து இங்கவார் சாஸ்திரம் கட்ட வேண்டும்.
எங்க போறீங்க? உபலாயம் போறீங்களா?
ஆமா, சாஸ்திரம் கட்ட வேண்டுமா?
எதுக்கு? சாஸ்திரம் கட்டுறதுக்கு.
நல்ல முகூர்த்த நாள் பார்த்து சாஸ்திரம் கட்டி பாண்டவரை வெல்வதற்காக.
எல்லாரும் வருவாங்க. பெண்ணே பெருந்திருவா, இந்த இரவு நேரத்திலான உபலாயம் போக வேண்டும், சாஸ்திரம் கேட்க வேண்டும் என்று சொல்கிறீரே.
ஆமா.
இருக்கட்டே நடத்தை
ஹலோ ஹலோ, போலாமா?
கோணம்
மஜா பிள்ளை.
பாருங்க.
சொல்லுமா சொல்லுமா.